Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்ல ஒரு சூப்பரான ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. தமிழ் சினிமாவுடைய ஐடென்டிட்டினாலே அது தலைவர் தான். தமிழ்நாட்டோடைய அந்த ஒரு ஃபேஸ், அந்த ஒரு ஐகானிக்காவே அவர் வந்து வாழ்ந்துன்னு இருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்தியாவோடைய பிராண்டுன்னு கூட சொல்லலாம் தலைவரை. ஏன்னா ஜப்பான் நாட்டில் ஆரம்பிச்சு எல்லா நாட்டிலுமே தலைவரை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது, சிங்கப்பூர் வரைக்கும். அப்படிதான் இப்போ ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா தலைவர் வந்து அப்படி வந்து புகழ்ந்து தள்ளியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் எரிக் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா சமீபத்துல சன் டிவிக்கு வந்து பேட்டி கொடுக்குறாரு. அந்த இடத்துல வந்து அந்த ஆங்கர் வந்து அவங்க அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் இல்லை அந்த நாட்டுக்கு ரெண்டு நாட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த புரிதல், அந்த நட்பு சம்பந்தமான விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. அப்போ ஒரு ஃபன்னான ஒரு செக்மெண்ட் வரும்போது அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு தமிழ்நாட்டை பத்தி தெரியுமா, தமிழ் படங்கள் எல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்களா, இங்க இருக்கக்கூடிய நடிகர்கள் அதாவது கோலிவுட் ஸ்டார்ஸை பத்தி எல்லாம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அவர் வந்து அங்க சொல்றாரு, அஃப்கோர்ஸ் எனக்கு தெரியும், ரஜினிகாந்த் அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு வேர்டு தான் சொல்றாரு. ரஜினிகாந்த் மட்டும்தான் எனக்கு தெரியும், தமிழ் சினிமா இங்க தமிழ்நாடுன்னு பார்த்தாக்கா எனக்கு அவர் தான் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன் அப்படி அவர் சொல்றாரு, அது அதுக்கும் வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. உங்களுடைய கிராண்ட் ஃபாதர், அதாவது உங்களுடைய தாத்தா, உங்களுடைய ஃபாதர், யுவர்ஸ் ஃபாதர், உங்களுடைய அப்பா, நீங்க அவருக்கு அவர் வந்து ஃபேவரட் ஸ்டாரா இருக்காரு. அதே மாதிரி உங்களோட கிராண்ட் மதர், உங்களுடைய பாட்டி, உங்களுடைய அம்மா, உங்களுக்கு லேடிஸா இருக்கிறவங்களுக்கு, கேர்ள்ஸா இருக்கிறவங்களுக்கும் அவர் வந்து ஒரு ஃபேவரட் ஸ்டாரா இருக்கிறாரு. எல்லாருக்குமே அதாவது த்ரீ ஜெனரேஷன் பத்தினாக்கா ஒரே ஒரு ஸ்டார் வந்து ஃபேவரட்டா இருக்க முடியும்னாக்கா அது ரஜினிகாந்த் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி அவர் விளக்கி பேசியிருக்காரு. அவர் பேசுற அந்த வீடியோக்கான லிங்க் நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்ல தந்திருக்காங்க, மறக்காம பாருங்க. அடுத்தது அவர் சொல்றாரு, சமீபத்துல அமேசான் வந்து ஜெயிலர் படம் வந்து அதுல வந்து போட்டிருக்காங்க, அதுல வந்து ஸ்ட்ரீமிங் ஆயின்னு இருக்கு, அதை நான் பார்த்தேன். ஆனா நான் இன்னும் அந்த படத்தை இன்னும் பார்க்கல, பட் என்னுடைய வாட்சிங் லிஸ்ட்ல அந்த படத்தை நான் வச்சிருக்கேன், என்னுடைய விஷ் லிஸ்ட்ல அது இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி முடிச்சிருக்காருங்க. ஸோ ஒரு தலைவர் ஃபேனுக்கா இந்த இடத்துல வந்து சரியான ஒரு ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட்டாக தான் இருந்ததுன்னு நான் சொல்லுவேன். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.